அனைவருக்கும் வணக்கம். நாம் தாரமங்கலத்திலிருந்து பேசுகிறோம், வேடப்பட்டி ரோட்டில். இப்போ மருத்துவ கேம்பெல்லாம் ஆரம்பித்து நல்லா பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ என்ன அப்படின்னா ஒரு விஷயம், குழந்தையின்மை. இந்த குழந்தையின்மைக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆண்களுக்கு ஒரு 10 விதமான குறைபாடு இருக்கும், பெண்களுக்கு ஒரு 7 விதமான குறைபாடு இருக்கும் அப்படின்றாங்க. அதாவது கருக்குழாய் அடைப்பு, கர்ப்பப்பை கட்டி, நீர் கட்டி, அப்புறம் நச்சுக்கிருமின்னு. அதே போல் வந்து அந்த பக்கம் வந்து உயிரணுக்கள் குறைபாடு, தாதுக்கள் குறைபாடு, விரைப்புத்தன்மை, அப்புறம் வந்து வேகம் இல்லாதது, அணுக்கள் வந்து நீந்து தெரியாதது, இப்படின்னு குறைபாடு இருக்குது. இவ்வளோதான் சிம்பிள். இப்போ சமீபத்தில் வந்து நம்ம வந்து கன்னியாகுமரியில் இயற்கை மூலிகைகளாலும் ஆயுர்வேதிக்க மூலிகைகளாலும் ஆயுஷ் முறைப்படியும் ஃபுட் சப்ளிமெண்ட்ரி, அதாவது உணவுப் பொருள்களால் தயாரிக்கப்பட்ட இந்த மருந்தை நாங்கள் கொடுத்துட்ருக்குறோங்க. இது வந்து கருத்தரிக்க வைக்கிது. இது வந்து ஆண்கள் வந்து சாப்பிடணும், அவங்களுக்கு குழந்தை பேறு தன்மையை இது உருவாக்கிறோம். இது வந்து பெண்கள் சாப்பிட்டோம்னா கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கழிவுகளை நீக்கி ஹீமோகுளோபினை அதிகப்படுத்தி ரத்தத்தை உருவா. இது நீங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கிறீங்களான்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு 50 பேத்துக்கு மேலே கொடுத்து சக்ஸஸ் பண்ணதுனால தான் உங்கள் பகுதியிலையும் பாதிக்கப்பட்ட மக்கள் இருப்பாங்க. அதாவது என்னை பொறுத்தளவு ஆர்கானிக் பேப்பியா ஹைப்ரேட் பேப்பியானா ஆர்கானிக் பேப்பி, அதாவது இயற்கை குழந்தை. இந்த இயற்கை குழந்தைய நல்ல வழியில் நீங்கள் கருத்தரிக்கலாம். ஒரே மருந்து தான் பெண்களுக்கு, அழகாக இதாயிரும். இது வந்து ஆண்களுக்கு சாப்பிட்டாங்கன்னா போதும். இது எல்லாமே உணவுப் பொருள் தான். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.
நன்றி.